கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில காவிரி டெல்டாவில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும், அதாவது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சை மற்றும் அருகில் ராமநாதபுரம் மாவட்டங்களில அறுவடைக்கு தயாராக இருந்த போது, நெல்மணிகள் அனைத்தும் அறுவடைக்கு தயாராக இருந்த போது அதிகமான பனிப்பொழிவு, ரெண்டாவது அதிகமான மழைப்பொழிவால் இன்னைக்கு அனைத்து நெல்லும் சாய்ந்து படுத்து கிடக்கிறது, மழையில மூழ்கி கிடக்கிறது. விவசாய நிலங்களிலிருந்து இன்னும் தண்ணியை வெளியேற்ற முடியவில்லை. ஆக இந்த நெல்லை அறுவடை செய்வது என்பது மிக கடுமையான செயல். அவ்வாறு அறுவடை செய்யும் போது அதிகமான நேரத்திற்கு இயந்திர இயக்க இயக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இதனால் ரெண்டு மடங்கு அறுவடை கூலி. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த நெல் மணிகள் எல்லாம் அறுபது சதவீதம் எழுபது சதவீதத்துக்கு பக்கம் ஏற்கனவே தரையில வயல்ல விழுந்தாச்சு. அவற்றை பொறுக்கி எடுப்பதெல்லாம் சாத்தியமில்லை. அறுவடை செய்யும் போது கூட பார்த்தீங்கன்னா அந்த வைக்கோலும் எங்களுக்கு கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது குறித்து இன்னைக்கு மத்திய குழு ஆய்வுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த ஈரப்பதத்தை நாங்கள் இருபத்தி நாலு சதவீதமாக அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் இதே போன்று கடந்த ஆண்டு வெறும் இருபத்தி ரெண்டு சதவீதம் மட்டும் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். ஆனால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பாதிப்பு அதிகம். விவசாயிகளுக்கு நெல்லை உலர வைக்கக்கூடிய வசதிகள் அரசால் இதுவரை செய்யப்படவில்லை. விவசாயிகளுக்கு அந்த இயந்திரங்களை வாங்குவதற்கான எந்த ஒரு மானிய திட்டமும் இதனால் தமிழ்நாடு அரசால் அறிமுகப்படுத்தப்படவில்லை. எனவே நெல்லை நேரடி கொள்முதலுக்கு கொண்டு வர சிக்கல் இருக்கிறது. அறுவடையில கடுமையான இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. நெல்மணிகள் ஏற்கனவே சிந்திவிட்டது. இதனால் ஏக்கருக்கு முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் செலவு பண்ணி பயிர் செய்த விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட இருக்கிறார்கள். இது பேரிடர் நிவாரணமாகவும் அறிவிக்கப்படலை. மிகவும் அதிகமான அளவு மழை பொழிவு பேரிடர் நிவாரணம் அறிவிச்சிருப்பாங்க, அதில் ஏதாவது நிறுத்தி கொடுத்திருக்க முடியும். எனவே தமிழ்நாடு அரசு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு விவசாயிக்கும் ஏக்கருக்கு குறைந்தபட்சம் இருபதாயிரம் ரூபாயை இழப்பீடாக உடனடியாக வழங்க வேண்டும். இந்த இழப்பீடு வழங்குவது என்பதை பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ஏற்பட்ட அந்த சேதத்துக்கான இழப்பீடும் இதுவரை வழங்கப்படவில்லை. ஒட்டுமொத்தம் ஆறு லட்சம் ஏக்கர் நெல் பயிர்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பயிர் காப்பீடும் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதத்துக்கு மேலான விவசாயிகள் பயிர் காப்பீடும் பண்ணல. அப்ப பயிர் காப்பீடுல இழப்பீடு வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அரசு கூறுமானால் விவசாயிகளுக்கு அந்த பயனும் கிடைக்காது. ஏனென்றால் பயிர் காப்பீட்டு நிறுவனங்கள் கடந்த ஐந்தாண்டு சராசரியை வைத்து கொடுக்கும் போது விவசாயிகள் இழப்பீடு பெற முடியாத சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. ஆக பயிர் காப்பீடு விவசாயிகளுக்கு உதவுவதற்கு வாய்ப்பில்லை, பேரிடர் நிவாரண நிதியும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லாத சூழ்நிலையில தமிழ்நாடு அரசாங்கம் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் இருபதாயிரம் ரூபாய் இழப்பீடாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கணக்கெடுக்கிற பணிகள் இன்னும் தொடங்கப்படல.
நெல் வயல்கள் மூழ்கி கிடப்பதை பார்ப்பதற்கு கணப்பதற்கு இன்னும் அதிகாரிகள் களத்துக்கே வரவில்லை. ஆக கடுமையாக டெல்டா மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு இது குறித்து விரைந்து இழப்பீடு அறிவித்து விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்கணும். போன வருஷம் அறிவிச்சு இந்த வருஷம் இழப்பீடு வரல, இந்த வருஷம் அறிவிப்பாங்களான்னு தெரியல, அறிவிச்சுன்னு எந்த வருஷம் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. ஆக இது போன்ற நிகழ்வுகளை தமிழ்நாடு அரசு தவிர்த்திட வேண்டும். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் உடனடியாக இந்த ஏக்கருக்கு குறைந்தபட்சமாக இருபதாயிரம் ரூபாய் வழங்கவில்லை என்றால் நாங்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தை கோரிக்கை நிறைவேறும் வரை அனைத்து விவசாயிகளும் திரட்டி மிகப்பெரிய அளவில் நடத்துவோம் என்பதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் டெல்டா மாவட்ட குழுக்களின் சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.